திருநெல்வேலி மாவட்ட தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மற்றும் முகமது இஸ்மாயில் ஐடிஐ இணைந்து நடத்தும் குறுகிய கால பயிற்சி வகுப்புகள் ட்ரோன் ஆபரேஷன் ட்ரைனிங் 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த நிகழ்வின் தொடர்ச்சியாக 14/2/2025 மாலை 3 மணி அளவில் சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. முகமது இஸ்மாயில் ஐடிஐ வளாகத்தில் வைத்து இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முகமது இஸ்மாயில் ஐடிஐயின் தாளாளர் திரு எம் நூருதீன் எம்ஏ அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். முகமது இஸ்மாயில் ஐடிஐ மற்றும் முஸ்லிம் அனாதை நிலையம் ஆகிய நிறுவனங்களின் தலைவர் திரு MKM Syed Ahmed Kabir அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். முஸ்லிம் அனாதை நிலையத்தின் செயலாளர் திருமுனைவர் முகமது ஷாபி மற்றும் முகமது இஸ்மாயில் ஐடிஐயின் பொருளாளர் திரு நவாஸ்கான் அவர்கள் முன்னிலை வகித்தனர். தலைமை விருந்தினராக தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் இயக்குனர் திரு அம்பலவாணன் IAS அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் சிறப்பு விருந்தினராக EDIAயின் மாநில திட்ட மேலாளர் திரு சண்முகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இறுதியாக முகமது இஸ்மாயில் ஐடிஐயின் முதல்வர் திரு கே லாரன்ஸ் ஆண்டனிராஜ் MA அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். மேலும் இந்த 3 நாட்கள் பயிற்சி மற்றும் விழாவினை திருநெல்வேலி தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மாவட்ட திட்ட மேலாளர் திரு சிவபாரதி ME MBA அவர்கள் மிக சிறப்பான முறையில் வழி நடத்தினார்கள்.
செஞ்சு பார்த்தது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆப்ரேட் பண்ணது. இப்போ வந்து ஒரு ட்ரோன் உங்களுக்கு வாங்கி கொடுத்தா நீங்கள் அதை வச்சு என்னென்ன செய்யலாம்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்களா? நம்ம நினைக்கிறோம் வந்து ஐடிஐ வந்து ஒரு இன்ஜினியரிங்க்கு கீழே, ஒரு பாலிடெக்னிக்கு கீழே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து ஸ்கில்ஸ் வந்து ஒரு ஐடிஐ படித்த மாணவர்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு தமிழ்நாட்டில். நீங்கள் வந்து ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து வெல்டிங் தெரியுது, நல்ல அந்த தொழில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு தெரியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, you can set up a business straight away. ஆனால் எந்த ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலுமே அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா சில டிசிப்ளின்ஸ் இருக்குது. இந்த ப்ரொஃபஷனலிசம்னு சொல்லுவாங்க. ப்ரொஃபஷனலிசம்னா நம்ம நிறைய நீங்கள் இப்போ பிளேயர்ஸ் நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்லலாம் பார்ப்பீங்க இல்லையா? டென்னிஸ்லலாம் பார்ப்பீங்க, ரோஜர் ஃபெடரர், ரஃபேல் நடால், ஃபுட்பாலில் பார்ப்பீங்க ஜெடான், இந்த மாதிரி மெஸ்ஸி, இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ். சும்மா விளையாண்டுட்டு அப்படியே சும்மா இதுக்கெல்லாம் போகிறது கிடையாது. அது மாதிரி ப்ரொஃபஷனலாக ஒரு டாக்டர் இருக்காருன்னா, டாக்டர் வந்து ப்ரொஃபஷனலாக ரைட்டாக அவங்க உடம்ப பார்த்துட்டு இதில் தப்பு, இந்த இடத்துல இந்த இந்த பிரச்சனை இருக்குன்றதை அவர் பயப்படாமல் சொல்லணும். Professional approach. நீங்கள் எனக்கு ரிலேட்டிவ், நான் ஒரு டாக்டரு, நம்ம ரிலேட்டிவ் இவரை போய் நம்ம எப்படி தப்பாக சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் மறைக்க முடியாது.
அதே மாதிரி எந்த இடத்துலையும் அந்த ப்ரொஃபஷனல் அப்ரோச்ன்றது வந்து நம்ம எல்லாத்துக்குமே நம்ம வந்து அதை கொண்டு வரணும். என்னடா இவர் வந்து திடீர்னு வந்து ப்ரொஃபஷனல் அப்ரோச்னு சொல்றாரு, இது என்ன அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு முக்கியமான படி. கரெக்டான நேரத்தில் இப்போ உங்ககிட்ட ஒரு கிளையண்ட் வர்றாரு அப்படின்னா அந்த கிளையண்ட்டுக்கு வந்து நீங்கள் கரெக்டான அவர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, நாளை காலையில் அவங்களுக்கு இந்த ஃபேப்ரிகேட்டட் யூனிட் உங்களுக்கு கொடுத்துருவோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாளை காலையில் நீங்கள் அதை போய் கொடுத்துடணும். அந்த டயத்தில் அவருக்கு கொடுத்துடணும். அப்போ தான் அவங்களுடைய பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அந்த டைம்லி அதே மாதிரி அவங்ககிட்ட என்ன குவாலிட்டி செய்ய சொன்னீங்க, என்ன மாதிரி மெட்டீரியல் நீங்கள் போட்டீங்க, இது எல்லாமே உங்களுடைய ஸ்பெக்ஸில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இத்தனை காஜ் ஸ்கொயர் பைப்பில் நான் இந்த மெட்டீரியல் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் செய்யணும். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி காஸ்ட், நீங்கள் அவருக்கு வந்து 1000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு இது பேசியிருப்பீங்க, ஆனால் கொடுக்கும்போது சார் 1300 ரூபாய் ஆயிடுச்சு சார், எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுங்க அப்படின்னா that's not professionalism. ரைட்டுங்களா? நான் சொல்கிறது சிம்பிள் எக்ஸாம்பிள் இதுதான், இதை புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையை சிறப்பாக செய்யணும். அதை நம்ம யாருக்கு செய்கிறோமோ அவங்க திருப்தி அடையணும். அந்த இதை டைமுக்கு செய்யணும். இதுதான் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது. இப்போ வந்து ஏன் ஐடிஐ அப்படின்னா நீங்கள் ஒரு ஹார்ட் லேபர், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்றது அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து பேசிக் ஸ்கில்ஸ். இப்போ நீங்கள் வந்து நானே இருக்கிறேன்னா நான் வந்து இப்போ இந்த வேலை செய்கிறவங்க carpentry work, any work, masonry work, இந்த ஒர்க்கு செய்கிறவங்கள வந்து பார்த்து ரசிப்பேன். அதில் சில பேர் அந்த வேலையை வந்து ரொம்ப ரசனையோடு செய்வாங்க, ரொம்ப ஆசையாக செய்வாங்க. அது மாதிரி நம்ம செய்யணும். நம்ம ஒரு பொருளை இப்போ நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ரொஃபஷனும் வந்து நல்லா இருக்கணும்னா, ஒரு டாக்டராக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை இருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனல் ஒர்க்கு வந்து இப்போ நான் ஒரு ஆஃபீஸராக இருந்து, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து நான் ஒரு காரியம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா என்னுடைய ஒர்க்கு வந்து பல மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்கணும். அது எப்போ பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் நம்ம அம்மா சமைச்சு தருவாங்க இல்லையா, சாப்பாடெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம பிள்ளைக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி டேஸ்ட்டாக பண்ணி தருவாங்க இல்லையா, அவனுக்கு இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா, செய்வாங்கல்ல. அந்த ரசனை உணர்வோடு செய்கிறதுனால தான் அந்த சாப்பாடு வந்து நமக்கு சந்தோஷமாக உள்ள போகும்.